நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
மச்சான், படம் பார்க்க போயிருந்தல, எப்படி இருந்துச்சு?
வா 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 வா. ஓப்பன் பண்ணா ஹீரோ இங்கேருந்து நடந்து வராரு. டச் ஆங்கிள் வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஒரு B G M, the programming of sound, மொத்த மாசுமே அவர் கொடுக்குறப்போ நமக்கு எங்கேருந்து கூஸ்பம்ஸ் வருதுன்னு தெரியாது.
டேய், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டது ஒரு குத்தமாடா? படம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா அதுக்கு மட்டும் பதில் சொல்றா.
ஒன் டைம் பார்க்கலாம் மச்சி.
ஹலோ, ஏய் மச்சான், ஒரு ஹெல்ப்டா, ரொம்ப அர்ஜென்ட்டு. யார்கிட்ட கேட்குறதுனே தெரில. உன்னை விட்டா எனக்கு யார் மச்சான் இருக்கா?
மச்சான் மச்சான் பதறாத, பொறுமையாக சொல்லு. பணம்லாம் ஒரு மேட்ரே இல்லை.
இல்லை மச்சான், இன்னைக்கு படம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தேன்ல.
ஆமாம், அங்கே ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சா?
இல்லைடா, காலைல நாலு மணிக்கு ரோஹிணிக்கு போயிருந்தேன்.
சரி
அப்புறம் எட்டு மணிக்கு காசிக்கு போயிருந்தேன்.
சரி.
அப்புறம் பன்னெண்டு மணிக்கு சத்தியம் போயிருந்தேன்.
சரி.
அப்புறம் ஈவினிங் show நாலு மணிக்கு.
எங்க சங்கம் போனியா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
டேய் அசிங்கமாக கேட்டுருவேன், மரியாதையாக சொல்கிறா.
இல்லைடா, ஆல்ரெடி நாலு show போயிட்டேன். ஆனால் நைட் show-க்கு மட்டும் டிக்கெட் கிடைக்கல. ஸோ நீ தான் மச்சான் எப்படியோ டிக்கெட் வாங்கி கொடுக்கணும்.
டேய் சைக்கோ,
இந்த படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம்னா,
கேவலம் மட்டும்டா. டேய் சகிக்கலை. படமாங்க இது. இதுக்கு வந்ததுக்கு நான் வீட்டில் இருந்து குக் வித் கோமாளியே பார்த்துருப்பேங்க. மகா கேவலம். இந்த டைரக்டரை தான் தேடிட்டு இருக்கேன்.
யோசிக்கணும், சிந்திக்கணும்.
மச்சான் இன்னைக்கு தலைவர் படம் ரிலீஸு தெரியும்ல? டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டேன், வந்துடு.
மச்சான், அம்மாவுக்கு சீரியஸ் ஆயிடுச்சுடா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோண்டா.
டேய் அம்மாக்கு என்னடா ஆச்சு?
அது எப்படி மச்சான் நான் என் வாயால் சொல்லுவேன்?
சொல்றா.
மச்சான், அம்மாவை கரப்பாம்பூச்சி கடிச்சு ரொம்ப சீரியஸாக இருக்காங்கடா.
கரப்பாம்பூச்சி கடிச்சிருச்சா? மச்சான் டிக்கெட்ஸ் இருக்கு இன்னைக்கு, போலாமா?
மச்சான், எங்கள் அம்மாவை கடிச்ச கரப்பாம்பூச்சி ரொம்ப சீரியஸாக இருக்குடா. ப்ளீஸ் மச்சான், புரிஞ்சுக்கோடா.
டேய் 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 இன்னைக்காச்சும் போலாமாடா?
பிரவீன், நான்
என்ன செத்து போக போறியா? என்ன தாண்டா உன் பிரச்சனை, சொல்லி தொலையேண்டா.
இல்லை மச்சான், ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணால் டிவிலே போட்டுற போகிறான். அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் தேட்டருக்கு போய் காசு செலவு பண்ணிக்கிட்டு?
மரியாதையா நீயே செத்துடு, இல்லை நானே வந்து உன்னை கொன்னுடுவேன்.
சுமாரு சுமாரு உட்கார் உட்கார் உட்காரு.
டேய் மச்சான், யாரா அந்த ஆன்ட்டி? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஹீரோயின்டா அவங்க, சும்மா இருடா.
ஓ, டேய் என்னடா இந்த சீனில் சவுண்டே இல்லை?
டேய் சும்மா இருடா.
மச்சான் மச்சான் இன்டர்வல்ல பாப்கார்ன் வாங்கலாமா?
டேய் சும்மா இருடா.
ம். மச்சான் மச்சான்.
டேய்
டேய் மச்சான், இந்த படத்தை நான் ஆல்ரெடி கொரியன் லாங்குவேஜ்ல பார்த்துட்டேன்டா.
டேய் சும்மா இருடா, ஏன்டா?
என்ன மச்சான் இதுக்கே அழுதுட்ட?
டேய் சும்மாறா சும்மாறா.
மச்சான்
சொல்றா.
காங் வர்சஸ் காட்ஸில்லான்னு ஒரு படம் வந்திருக்கு,
ஆ அப்படின்னா?
போலாமா? இங்கிலீஷ் படம்டா.
மச்சான் நான் கடைசியாக பார்த்த இங்கிலீஷ் படம் ஷோலேடா.
ம்.